தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒருவருக்கு தமிழின் மீது இருக்கும் பற்று கூட தமிழர்களாய் பிறந்த பலருக்கு இருப்பதில்லை. நேற்றைய தினம் தெலுங்கு பட நாயகன் நானி அவர்கள் ஹிட் 3 படத்தின் ப்ரமோஷன் விழாவிற்காக சென்னை வந்திருந்தார். வந்திருந்த பொழுது அவர் அணிந்திருந்த சட்டையில் தமிழில் அச்சு அசலாக தமிழ்நாடு அப்படின்னு பிரிண்ட் போட்டு சட்டையை போட்டு வந்தார். ஏங்க இந்த மாதிரி சட்டையை போட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, தமிழ் என் உயிர் மூச்சு, தமிழ் எனக்கு மிகவும் பிடிக்கும், தமிழ்நாடை நான் நேசிக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்த பல பேருக்கு தமிழில் பேசினா அசிங்கம், தமிழில் எழுதுனா அசிங்கம் இப்படின்னு நினச்சிக்கிட்டு அறகுறை இங்கிலீஷை பேசி பல இடங்களில் அவமானப்பட்டு நிற்கிறதாங்க மிச்சம். நம்ம தாயை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய மொழியான தமிழ் மொழியை நேசிக்க வேண்டும். அடுத்தவங்க நேசிக்கிற அளவுக்கு நம்மில் பலர் நேசிப்பதில்லை. தமிழில் பேசினா அவன் மதிக்க மாட்டானோ, இவன் மதிக்க மாட்டானோ. ஏன்யா உன் தாய்மொழியை நீ தமிழில் பேசு. ஏன்னா வரக்கூடிய சந்ததிகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு தமிழில் பேர் வை, எடுக்கக்கூடிய படங்களுக்கு தமிழில் பேர் வை. நம் மொழியை நம்மை விட பிறர் நேசிக்கிறார்கள், நம்ம தான் அவமதிக்கிறோம். தமிழனாய் பிறந்தோம், தமிழனாய் வாழ்வோம். தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒருவருக்கு தமிழின் மீது இருக்கும் பற்று கூட தமிழர்களாய் பிறந்த பலருக்கு இருப்பதில்லை. நேற்றைய தினம் தெலுங்கு பட நாயகன் நானி அவர்கள் ஹிட் 3 படத்தின் ப்ரமோஷன் விழாவிற்காக சென்னை வந்திருந்தார். வந்திருந்த பொழுது அவர் அணிந்திருந்த சட்டையில் தமிழில் அச்சு அசலாக தமிழ்நாடு அப்படின்னு பிரிண்ட் போட்டு சட்டையை போட்டு வந்தார். ஏங்க இந்த மாதிரி சட்டையை போட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, தமிழ் என் உயிர் மூச்சு, தமிழ் எனக்கு மிகவும் பிடிக்கும், தமிழ்நாடை நான் நேசிக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்த பல பேருக்கு தமிழில் பேசினா அசிங்கம், தமிழில் எழுதுனா அசிங்கம் இப்படின்னு நினச்சிக்கிட்டு அறகுறை இங்கிலீஷை பேசி பல இடங்களில் அவமானப்பட்டு நிற்கிறதாங்க மிச்சம். நம்ம தாயை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய மொழியான தமிழ் மொழியை நேசிக்க வேண்டும். அடுத்தவங்க நேசிக்கிற அளவுக்கு நம்மில் பலர் நேசிப்பதில்லை. தமிழில் பேசினா அவன் மதிக்க மாட்டானோ, இவன் மதிக்க மாட்டானோ. ஏன்யா உன் தாய்மொழியை நீ தமிழில் பேசு. ஏன்னா வரக்கூடிய சந்ததிகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு தமிழில் பேர் வை, எடுக்கக்கூடிய படங்களுக்கு தமிழில் பேர் வை. நம் மொழியை நம்மை விட பிறர் நேசிக்கிறார்கள், நம்ம தான் அவமதிக்கிறோம். தமிழனாய் பிறந்தோம், தமிழனாய் வாழ்வோம்.